அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, கிளாஸ் ஃபோர் பிராக்டிக்கலுக்கு உள்ள directional change course, அதாவது ரிவர்ஸ் பார்க்கிங் கோர்ஸ் எப்படி ஈஸியா ஒரே தடவையில போட்டு பாஸ் பண்றது, இதுல நம்ம என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணுவோம், அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு A to Z step by ஸ்டெப்பா உங்களுக்கு தெளிவா சொல்லி தர போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல நம்மளுடைய மெம்பர்ஷிப்பையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாமா? ஃப்ரெண்ட்ஸ், உட்லண்ட்ஸ் டிரைவிங் ஸ்கூல்ல ரெண்டு இடத்துல வந்து டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸ் போடுறதுக்கான சர்க்கியூட் இருக்கு. ஒன்னு வலது பக்கம் போய் போடுறது மாதிரி, இன்னொன்னு வந்து இடது பக்கம் போய் போடுற மாதிரி. சரிங்களா? இப்ப நாம வலது பக்கம் எப்படி போடுறதுன்னு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய இன்ஸ்பெக்டர் இந்த ரோட்ல வந்து தான் உங்களை இந்த வலது பக்கம் உள்ள டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸ் போட சொல்லுவாங்க. இந்த இருபத்தி நாலாம் நம்பர் சர்க்கியூட்டை போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸை போடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸ் போடணும் அப்படின்னா நான் இப்ப சொல்ல போற அஞ்சு முக்கியமான பாயிண்டை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸை ஈஸியா போட்டு நீங்க ஒரே தடவையில பாஸ் பண்ணலாம். மொதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸுக்குள்ள வந்து ரெண்டு லோரி தான் அனுமதி. சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு ஒரு லோரி இங்க இருந்துச்சுன்னா இன்னொரு லோரி வந்து இங்க நிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு லோரி உள்ள போய் பார்க்கிங் பண்ணதுக்கு அப்புறம் உங்க லோரியை இந்த பக்கம் கொண்டு போய் நிப்பாட்டிருங்க. அதுக்கப்புறம் இந்த லோரி வெளியானதுக்கு அப்புறம் நீங்க போய் பார்க்கிங் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஒருவேளை ஒரு லோரி இங்க நிக்குதுன்னு வைங்க, இன்னொரு லோரி இங்க நிக்கையில உங்க லோரியை கொண்டு வந்து உள்ள வந்து திணிக்காதீங்க, உங்களை இம்மிடியட் ஃபெயில் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த இடத்துல நிப்பாட்டிட்டு உங்க இன்ஸ்பெக்டர் சொல்ற வரைக்கும் காத்துருங்க. ஒருவேளை உங்க இன்ஸ்பெக்டர் வந்து இன்னொரு சர்க்கியூட்டை முப்பதாம் நம்பர் சர்க்கியூட்டை போட சொல்றாருன்னா நீங்க அந்த பக்கம் தாராளமா போகலாம். சரிங்களா? ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த கட்டையிலையோ அல்லது இந்த கட்டையிலையோ இந்த கட்டையிலையோ டச் ஆயிடக்கூடாது. அதே மாதிரி இந்த கெர்ப்புல வந்து ஏறிடக்கூடாது. ஒருவேளை உள்ள போகும்போதோ அல்லது வெளியாகும் போதோ இந்த கட்டையில ஏறி இறங்கிடக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா உங்களை இம்மிடியட் ஃபெயில் போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா பத்து மார்க் போட்டுருவாங்க. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா பிளைன் ஸ்பாட். பிளைன் ஸ்பாட்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது திரும்புறதுக்கு முன்னாடி நீங்க செக் பண்றதுக்கு பேர் தான் பிளைன் ஸ்பாட். அதாவது உங்க ஷோல்டருக்கு மேல கண்ணாடியில தெரியாத பகுதி. நாலாவது வந்து சேஃப்டி செக். அதாவது நீங்க இந்த இடத்துல இருக்கும்போது இந்த ஸ்லாட்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா,
அதாவது நீங்க உள்ள போறதுக்கு இடம் பாதுகாப்பா இருக்கா அப்படின்னு செக் பண்றதுக்கு பேர் தான் சேஃப்டி செக். சரிங்களா?
அஞ்சாவது ஸ்டெப் வந்து நீங்க உள்ள போய் பார்க்கிங் பண்ணிட்டு நீங்க வெளியாகும் போது நின்னு பார்த்துட்டு தான் போகணும். எது லோரி வருதா காரு வருதா அப்படின்னு. ஒருவேளை ஸ்டாப் லைன் இருந்துச்சுன்னா அவசியம் நின்றுட்டு தான் போகணும். காரு வந்தாலும் சரி, லோரி வந்தாலும் சரி, அல்லது வரலாட்டினாலும் சரி. ஒருவேளை கீப் வே அப்படின்னு இந்த மாதிரி கோடு விட்டு விட்டு போட்டுருந்துச்சுன்னா அவசியம் நீங்க வந்து எதிர்த்தாப்புல எது காரு வருதா வரலையா அப்படின்னு நின்று பார்த்துட்டு நீங்க வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். அதனால ஒண்ணும் தப்பு கிடையாது. இந்த அஞ்சு பாயிண்ட்டுகளையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாதான் இந்த டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸை ஈஸியா ஒரே தடவையில போடலாம். எப்ப நீங்க இந்த சர்க்கியூட்டை போடுறதுக்கு வந்தாலும் நான் இப்ப சொன்ன பாயிண்ட் எல்லாம் கரெக்டா ஞாபகத்துல வரணும். இதை நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துக்காட்டுக்கு பிராக்டிக்கல்ல ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்க நீங்க ஓட்டுற லோரி இதா நினைச்சு கற்பனை பண்ணிக்கங்க, சரிங்களா? உங்களை இன்ஸ்பெக்டர் இந்த இருபத்தி நாலாம் நம்பர் சர்க்கியூட்டை போடு அப்படின்னு சொல்றாரு. அப்படி இல்லைன்னா இந்த டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸை போடு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நான் சொன்ன இந்த அஞ்சு முக்கிய பாயிண்ட்டுகளும் உங்க மனசுல நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறது ஞாபகத்துக்கு வரணும், சரிங்களா? இந்த சர்க்கியூட் வந்து இடது பக்கம் இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இடது பக்கம் சிக்னலை போடுங்க. சிக்னலை போட்டு உங்க உள்பக்கம் லோரிக்குள்ள இருக்குல்ல சின்ன கண்ணாடி, இடது பக்கம் கண்ணாடியை பாருங்க. எது கார் இது வருதா, லோரி இது வருதா, மோட்டார் சைக்கிள் வருதான்னு பாருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா மெதுவா உங்க லோரியை அப்படி மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணும்போது உள்பக்கம் இருந்து பார்க்கும்போது உங்க ஷோல்டர் வந்து இந்த கர்ப்போட என்ட்ரன்ஸை லேசா தாண்டின உடனே மறுபடியும் முன்னாடி உள்ள கண்ணாடி இடது பக்கம் கண்ணாடியை பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இடது பக்கம் ஷோல்டருக்கு மேல பிளெயின் ஸ்பாட்டை செக் பண்ணிட்டு நீங்க ரெண்டு ரவுண்டு ஸ்டேரிங்கை சுத்தி இப்படி உள்ள திருப்புங்க. அதாவது இடது பக்கம் இரண்டு சுத்து ஸ்டேரிங்கை திருப்புங்க. இடது பக்கம் ஷோல்டருக்கு மேல பிளெயின் ஸ்பாட்டையும் செக் பண்ணிட்டு தான் நீங்க வந்து திருப்பணும், சரிங்களா? இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பிளெயின் ஸ்பாட் அப்படிங்கிறது கண்ணாடியில தெரியாத பகுதி தான் பிளெயின் ஸ்பாட். இந்த மாதிரி அழகா திரும்பின உடனே உங்க ஸ்டேரிங்கை லேசா மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கையில நீங்க வந்து ஸ்டெடி பண்ணிக்கோங்க. நின்னுகிட்டு இருக்கையில நீங்க வந்து ஸ்டெடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மார்க் போட்டுருவாங்க, சரிங்களா? இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது ரெண்டு மார்க்கு தானே அப்படின்னு விட்டீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பாயிண்டா வந்து உங்களை ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பிளெயின் ஸ்பாட்டுக்கு வந்து நாலு மார்க்கு, சேஃப்டி செக்கு நாலு மார்க்கு. இதை ரெண்டு தடவை நீங்க பார்க்காம விட்டாலும், அதே போல சேஃப்டி செக்கை ரெண்டு தடவை பார்க்காம விட்டாலும் எட்டு எட்டு பதினாறு மார்க்கு. இந்த சின்ன சின்ன மார்க்குகளா வந்து உங்களை ஃபெயில் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? இப்போ உங்க ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் உடனே சிக்னலை கேன்சல் பண்ணிடுங்க. கேன்சல் பண்ணிட்டு இன்னொன்னு முக்கியமா நீங்க ஞாபகத்துல வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க மெதுவா அந்த மாதிரி உங்க லோரியை மூவ் பண்ணிட்டு வரும்போது இந்த வலது பக்கம் இருக்குல்ல கெருப்பு, இந்த கெருப்பை ஒட்டுனாப்புலேயே ஓட்டிடுவாங்க. அதாவது ரொம்ப பக்கத்துல இருக்காம ஓரளவுக்கு ஐநூறு இருக்கிற மாதிரி ஓட்டிடுவாங்க.
ஓட்டிக்கிட்டு வந்து இந்த இருக்கு பாருங்க கெர்ப்பு, இந்த கெர்ப்பு தெரியாத அளவுக்கு உங்க லோரியை ஓட்டிட்டு வந்து இந்த மாதிரி நிப்பாட்டுங்க. அதாவது இந்த கட்டையிலே ஏறிடக்கூடாது.
உங்க லோரியில இடது பக்கம் வந்து ஒரு சின்ன கண்ணாடி இருக்கும். அந்த சின்ன கண்ணாடியை நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்க லோரி எந்த அளவுக்கு நிக்குது, டயரு என்ன கண்டிஷன்ல இருக்கு, அதாவது கருப்பை இடிச்சிச்சா, கருப்பு பக்கத்துல இருக்கான்னு அந்த சின்ன கண்ணாடியை பார்த்தா உங்களுக்கு ஈஸியா புரியும். நான் அந்த ஸ்கிரீன்ல காட்டியிருக்கேன் பாருங்க. அந்த சின்ன கண்ணாடியை நீங்க அடிக்கடி பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா சர்க்கியூட்டை போடுறதுக்கும் உங்க லோரியை கரெக்டா கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கும் ரொம்ப வழிவகை செய்யும். இப்ப நீங்க சின்ன கண்ணாடியை பார்க்கையில உங்களுடைய லோரி அழகா அந்த மாதிரிதான் போய் நிக்குது. அதே மாதிரி நீங்க உள்ள இருந்து பார்க்கும்போது கருப்பு தெரியக்கூடாது. அந்த மாதிரி தெரியாம இருந்துச்சுன்னா நீங்க கரெக்டா போய் பார்க் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த கருப்புல வந்து மோதிடக்கூடாது, நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருப்பு தெரியாத அளவுக்கு உங்க லோரிய அழகா அந்த மாதிரிதான் கொண்டு போய் நிப்பாட்டிருக்கீங்க. இப்ப வலது பக்கம் தான் நம்ம உள்ள போய் பார்க் பண்ண போறோம். அப்ப வலது பக்கம் சிக்னலை போடுங்க. சிக்னலை போட்டு உங்க ஷோல்டருக்கு மேல திரும்பி பாருங்க. இந்த லாட்டுக்குள்ள, அதாவது இதுக்குள்ள வேற லோரி இது பார்க் பண்ணியிருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு பேர் தான் சேஃப்டி செக். பாருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா முன்னாடி உள்ள கண்ணாடியை பாருங்க. ஒருவேளை வேற லோரி இது ஏதாவது இந்த இடத்துல வந்து நிக்குதா, உங்களுக்கு பார்க்கிங் போடுறதுக்கு இடைஞ்சலா இருக்குதான்னு. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ரிவர்ஸ் கியரை போட்டு மெதுவா அப்படியே மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணிட்டு வரும்போது நீங்க உள்ள இருந்து உங்க வலது பக்கம் டோர் வழியா பார்க்கும்போது இந்த கருப்பு லேசா தெரியல உங்க முன்னாடி உள்ள கண்ணாடி, வலது பக்கம் கண்ணாடி, வலது பக்கம் ஷோல்டருக்கு மேல திரும்பி பார்த்துட்டு ஃபுல் ஸ்டேரிங் வலது பக்கம் லாக் பண்ணுங்க. அதாவது வலது பக்கம் ஃபுல்லா ஒடிச்சு திருப்புங்க. இந்த மாதிரி திருப்பும் போது உங்க லோரி வந்து இடது பக்கம் இப்படி திரும்பி தான் உள்ள வரும். அந்த மாதிரி திரும்பும் போது இடது பக்கம் ஷோல்டருக்கு மேல பிளைன் ஸ்பாட்டும், அதே போல இடது பக்கம் கண்ணாடி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டா இந்த இடத்துல ஒரு வேளை லோரி நிக்குதுன்னு வைங்க, இடது பக்கம் உங்க லோரிய வலது பக்கம் ஸ்டேரிங் ஒடிக்கும் போது லோரி இடது பக்கமா இந்த மாதிரி தான் திரும்பும். அந்த மாதிரி திரும்பும் போது ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்ப உங்க லோரிய அழகா இந்த மாதிரி ஃபுல்லா வலது பக்கம் ஸ்டேரிங்கை ஒடிச்சு உள்ள போயிட்டீங்க. அதுக்கப்புறம் உங்க வலது பக்கம் கண்ணாடி இடது பக்கம் கண்ணாடியை பாருங்க. இந்த பக்கம் ஓரளவு கேப்பு கரெக்டா இருக்கான்னு, அதாவது ரெண்டு பக்கட்டும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பக்கம் கூடவே இருக்கலாம், ஒரு பக்கம் குறைச்சு இருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தத்துல உங்க லோரி வந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். உடனே நீங்க என்ன பண்ணணும், உங்க ஸ்டேரிங்கை லேசா அப்படி மூவ் ஆகையில ஸ்டெடி பண்ணிக்கோங்க. ஸ்டெடி பண்ணிட்டு சிக்னலை கேன்சல் பண்ணிடுங்க. சிக்னலை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் பின்னாடி மூவ் பண்ணும்போது சேஃப்டி செக் பண்ணுங்க. இங்க நிக்கல எதுவும் யார் எதுவும் நடந்து போற ஆளா, ஏதாவது பிரச்சனை இருக்கா, கட்டை கம்பு எதுவும் இடைஞ்சல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உள்ள திரும்புறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டுல இருந்து மூணு தடவையாவது ஒவ்வொரு தடவையும் சேஃப்டி செக் பண்ணிக்கணும். சரிங்களா?
நீங்க வாட்டில கண்ட வாகில வந்து சேஃப்டி செக் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு தடவையும் ரிவர்ஸ் கியர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சேஃப்டி செக்கு, அது மாதிரி முன்னாடி இருந்துட்டு பின்னாடி போகையில ஒரு தடவை சேஃப்டி செக்கு, அது போல இந்த இடத்துல இருந்து திரும்பும் போது ஒரு தடவை சேஃப்டி செக், மொத்தம் ஒரு மூணுல இருந்து நாலு தடவை சேஃப்டி செக் பண்ணா போதும். இப்போ உங்க லோரியை அழகா இந்த மாதிரி வந்து திருப்பி நிப்பாட்டிட்டீங்க. இப்போ என்ன பண்ணணும், மறுபடியும் லைட்டா பின்னாடி இப்படி மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணும்போது உங்க முன்னாடி வலது பக்கம் கண்ணாடி இருக்குல்ல, வலது பக்கம் கண்ணாடி உங்க லோரிக்குல இருந்து பார்க்கும்போது இதை லேசா கவர் ஆன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்க லோரி வந்து கரெக்டா உள்ள போய் உட்காந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை இந்த ஐடியா உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்க வலது பக்கம் கண்ணாடி இடது பக்கம் கண்ணாடியை பாருங்க. இந்த பக்கம் கட்டையில ஏறாத அளவுக்கு இந்த கருப்பை விட உள்ள உங்க லோரி போயிருந்தாலே போதுமானது. நீங்க கரெக்டா பார்க்கிங் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். இதுக்கு நீங்க பார்க்கிங் லைட்டு போட தேவையில்லை. உடனே வந்து நீங்க ஹேண்ட் பிரேக்கை மேலே ஏத்திட்டு நியூட்ரல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுங்க, சார் முடிஞ்சுச்சு அப்படின்னு. ஒருவேளை இப்ப நீங்க உள்ள இருந்து வலது பக்கம் டோரை பார்க்கையில இந்த கருப்பு தெரியறதுக்கு முன்னாடியே நீங்க ஃபுல்லா ரைட் ஓடிச்சிட்டீங்கன்னா இதுல ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நீங்க உள்ள இருந்து வலது பக்கம் டோரை பார்க்கும்போது ரொம்ப இந்த அளவுக்கு வந்துட்டு திருப்பினாலும் இந்த கட்டையில ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதனால இதை ரொம்ப கவனமா பாத்துக்குங்க. இந்த டைரக்ஷனல் சேஞ்ச் கோர்ஸ் ஒரே தடவையில உள்ள போகணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை உங்க லோரி வந்து ரொம்ப பக்கத்துல போயிருக்கு, ஒரு பக்கம் ரொம்ப கேப் அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க மறுபடியும் வெளியில இந்த மாதிரி வந்துட்டு உங்க லோரியை வந்து ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிக்கிட்டு மறுபடியும் ரிவர்ஸ் கியரை போட்டு சேஃப்டி செக் எல்லாம் பண்ணிக்கிட்டு சிக்னலை போட்டு மறுபடியும் நீங்க உள்ள இந்த மாதிரி வரலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. இதுக்கு நீங்க டைமிங்கை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. முடிந்த வரைக்கும் ஓரளவுக்கு சீக்கிரமே போட்டுருங்க. இது ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமே போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நீங்க வந்து பார்க்கிங் பண்ணிட்டீங்க. ஒரு சில நேரம் வந்து உங்க இன்ஸ்பெக்டர் வந்து பார்க்கிங் பண்ண தேவையில்லை, உள்ள போனோடனே நீ வெளியாகு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ நீங்க அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிடுங்க. இப்ப இடது பக்கம் தான் நீங்க வந்து திரும்பணும். அப்ப இடது பக்கம் சிக்னலை போட்டுங்க. முன்னாடி உள்ள கண்ணாடியை பாருங்க, பின்னாடி எதுவும் இடைஞ்சல் இருக்கா, எந்த பிரச்சனையும் இருக்கா அப்படின்னு சேஃப்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இடது பக்கம் கண்ணாடியை பார்த்துங்க, எதுவும் இடைஞ்சல் இருக்கா அப்படின்னு. அதே போல இந்த இடத்துல எதுவும் லோரி காரு ஏதாவது போகுதா வருதான்னு பாத்துக்கோங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா மெதுவா மூவ் பண்ணி இந்த மாதிரி வெளியில வாங்க. வெளியில வரும்போது உங்க ஷோல்டர் இந்த கருப்போட என்ட்ரன்ஸை தாண்டின உடனே நீங்க ஃபுல்லா லெப்ட் ஓடிச்சிருங்க. இடது பக்கம் ஷோல்டருக்கு மேல பிளேன் ஸ்பாட்டை பார்த்துட்டு இந்த மாதிரி திரும்புறதுக்கு முன்னாடி இடது பக்கம் ஷோல்டருக்கு மேலதான் நீங்க பிளேன் ஸ்பாட்டை செக் பண்ணணும். இந்த இடத்துல எதுவும் பிரச்சனை இருக்கா, எதுவும் மோட்டார் சைக்கிள் காரு எதுவும் இடைஞ்சல் இருக்கான்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? பார்த்துட்டு நீங்க ஃபுல்லா லெப்ட் ஓடிச்சீங்கன்னா அழகா உங்களுடைய வண்டி, அதாவது உங்க லோரி இந்த மாதிரி திரும்பிடும். திரும்பினதுக்கு அப்புறம் லேசா அப்படி மூவ் ஆகையில உங்க ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிக்கோங்க. ஸ்டெடி பண்ண உடனே சிக்னலை கேன்சல் பண்ணிடுங்க. கேன்சல் பண்ணிட்டு இந்த மாதிரி ஓட்டிட்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டிடுங்க. ஒருவேளை ஸ்டாப் லைன் இருந்துச்சுன்னா அவசியம் நிப்பாட்டி தான் போகணும். ஒருவேளை கியூவேன்னு இந்த மாதிரி கோடு விட்டு விட்டு போட்டுருந்துச்சுன்னா நிப்பாட்டிட்டு எதுவும் இடைஞ்சல் இருக்கா, எதுவும் லோரி காரு ஏதாவது இந்த பக்கம் போகுதா அல்லது வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல நீங்க நின்று போறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? இடது பக்கம் போகணும்னா இடது பக்கம் சிக்னலை போடணும், வலது பக்கம் போகணும்னா வலது பக்கம் சிக்னலை போட்டு தான் போகணும். எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய இன்ஸ்பெக்டர் இடது பக்கம் போச்சுறாரு, அப்ப இடது பக்கம் சிக்னலை போடுங்க. முன்னாடி உள்ள கண்ணாடி இடது பக்கம் கண்ணாடியை பாருங்க, இந்த இடத்துல எதுவும் பிரச்சனை இருக்கா அல்லது லோரி காரு எதுவும் இந்த பக்கத்து பின்னாடி வருதா சீதான்னு பாத்துங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அதே போல இந்த பக்கம் எதுக்கு எதுவும் காரு லோரி எதுவும் போகுதான்னு பாத்துங்க. செக் பண்ணிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா மெதுவா உங்க லோரியை வந்து இந்த மாதிரி மூவ் பண்ணிட்டு உள்ள இருந்து பார்க்கையில உங்க ஷோல்டர் இந்த கர்ப்பை விட்டு லேசா தாண்டின உடனே நீங்க இடது பக்கம் வந்து ரெண்டு ரவுண்டு உங்க ஸ்டேரிங்கை இந்த மாதிரி ஒடிச்சிடுங்க. இடது பக்கம் ஷோல்டருக்கு மேல பிளெயின் ஸ்பாட்டை பார்த்துட்டு. சரிங்களா? இந்த மாதிரி பார்க்கும் போதும் முன்னாடி உள்ள கண்ணாடி இடது பக்கம் கண்ணாடியை ஒரு தடவை பார்த்துட்டு இடது பக்கம் ஷோல்டருக்கு மேல திரும்பி பார்த்துட்டு ரெண்டு ரவுண்டு உங்க ஸ்டேரிங்கை இடது பக்கம் சுத்திருங்க. அதாவது இடது பக்கம் ஒடிச்சிங்கன்னா அழகா உங்களுடைய லோரி இந்த மாதிரி திரும்பிடும். திரும்பினதுக்கு அப்புறம் லேசா மூவ் ஆகையில உங்க ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிக்கிட்டு சிக்னலை உடனே கேன்சல் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்க இன்ஸ்பெக்டர் எந்த பக்கம் போச்சு வர்றோ நீங்க அந்த பக்கம் தாராளமா போய்க்கலாம். சரிங்களா? ஒருவேளை உங்க லோரி இந்த மாதிரி நிக்கையில உங்க இன்ஸ்பெக்டர் வலது பக்கம் போச்சுறாரு, அப்ப நீங்க என்ன பண்ணணும், வலது பக்கம் சிக்னலை போடுங்க. முன்னாடி உள்ள கண்ணாடி வலது பக்கம் கண்ணாடியை பாருங்க, இந்த பக்கம் இது எது இடைஞ்சல் இருக்கா அப்படின்னு. அதே போல இந்த பக்கம் இது எதுவும் லோரி காரு எதுவும் போகுதா வருதான்னு பாத்துங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா உங்க லோரியை மெதுவா மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணிட்டு
உங்கள் காருக்கு முன்னாடி, அதாவது எதிர்த்தாப்புல எதுவும் கார் வருதான்னு பார்த்துட்டு நல்லா மேலே ஏறிட்டு முன்னாடி உள்ள கண்ணாடி வலது பக்கம் கண்ணாடி வலது பக்கம் ஷோல்டருக்கு மேலே திரும்பி பார்த்துட்டு வலது பக்கம் ஸ்டேரிங்கை ரெண்டு ரவுண்டு ஒடிச்சு திரும்புங்க.
உங்க லோரி இந்த மாதிரி திரும்பின உடனே லேசா அப்படி மூவ் ஆகையில உங்க ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிக்கிட்டு சிக்னலாக உடனே கேன்சல் பண்ணிடுங்க. உங்க இன்ஸ்பெக்டர் எந்த பக்கம் போச்சுறாரோ நீங்க அந்த பக்கம் தாராளமா நீங்க வந்து போய்க்கலாம். சரிங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸ் வந்து ஈஸியா போட்டுடலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை, பதட்டப்படாதீங்க. நான் சொல்ற இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணாவே ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.